கர்த்தரும் உன்னதமும் மகிமை நிறைந்த தேவனுமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் தாமே ஒவ்வொருவரையும் இன்னும் மேன்மையாய் ஆசீர்வதித்து காப்பாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் ஆகாய் தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனம். உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவருடைய நாமத்தினாலே தேவன் தமது பரிபூரணமான சித்தத்தையும் திட்டத்தையும் நிறைவேற்றுகிற நிறைவேற்ற வேண்டிய காலத்திலே தேவ ஜனங்களுக்கு இருக்கிற மதியினமும் தவறான எண்ணங்களும் தேவனுடைய அமை கிரியைகள் அல்லது தேவ சித்தம் நிறைவேறாமலும் அதன் மூலமாய் ஆசீர்வதிக்கப்பட வேண்டிய தேவ ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்பட முடியாமலும் போகிறதற்குரிய காரணம் என்ன என்பதை இந்த முதலாம் அதிகாரத்திலே தீர்க்கதரிசியானவர் சொல்லுவதை நாம் இங்கே வாசித்தறிந்திருக்கிறோம். ஆண்டவருடைய நாமத்தினாலே அங்கே ஆலயம் கட்ட வேண்டும் என்பது அந் ஆகாய் தீர்க்கதரிசியின் காலத்தில் இருந்த ஒரு தேவ திட்டம். ஆனால் ஜனங்கள் என்ன சொல்லுகிறார்கள்? இன்னும் காலதாமதமாகும், இன்னும் லேட்டாகும், இன்னும் ஆமே இன்னும் ஆமேன் வேலை வர வேண்டும் என்று தேவ திட்டத்தை குறித்து அசதியாகவும் அதை சாதாரணமாகவும் எடுத்துக்கொள்ள விரும்புகிறார்கள். மட்டுமல்ல, தேவ சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு உரிய நேரத்தை தங்கள் சுய காரியங்கத்திலேயும் சுய அமை மேன்மைகளுக்காகவும் செலவிடுவதையும் கர்த்தர் கவனித்து இந்த வார்த்தைகளை சொல்லுவதை காண முடிகிறது. அதனாலே உண்டாகிற வாழ்க்கையின் பகுதிகளில் உண்டாகிற நஷ்டங்கள், இழப்பீடுகள், வேதனைகள், கண்ணிகள் இவைகளை எல்லாவற்றையும் தேவ ஜனங்கள் உணர்ந்து உங்கள் வழிகளை நீங்கள் அவை சிந்தித்து அவை ஆண்டவருடைய நாமத்தினாலே அவை பாமை செவ்வையாக்கி கொள்ளுங்கள் என்று ஆண்டவர் ஒரு அழைப்பை கொடுப்பதை பார்க்க முடிகிறது. ஆம் பிரியமானவர்களே, இது கடைசி காலம். தேவ சித்தத்தை தேவ பிள்ளைகள் அவரவருடைய அவை அவர்களுக்கு கொடுத்த கொடுக்கப்பட்டிருக்கிற பலத்தின்படியே நிறைவேற்ற வேண்டிய காலம். கர்த்தர் வரப்போகிறார் என்கிற முழக்கம் எங்கும் தொனித்து கொண்டிருக்கிற காலம். இந்த காலத்திலே இன்னும் காலதாமதமாகும், இன்னும் ஆமேன் நான் கொஞ்சம் கூட லேட் ஆகட்டும், இல்லை இன்னும் நம்ம அதை செய்வதற்கு வேறு ஆள் உண்டு, நம்ம இதுக்கு நமக்கு இதெல்லாம் அவசியம் இல்லை என்று தேவனால் விடுவிக்கப்பட்ட மீட்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் இந்த தேவ திட்டத்தினின்று ஒதுங்கிக் கொள்ளும் பொழுது, தேவ சித்தத்தினின்று ஒதுங்கிக் கொள்ளும் பொழுது, தங்கள் தங்கள் சுய காரியங்களிலே கவனம் செலுத்தி ஓட ஆரம்பிக்கும் பொழுது அதனால் உண்டாகிற பாதிப்பை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார். ஆலயம் கட்டப்படுகிற அந்த நேரம் இதுவாயிருக்கிறது, நீங்கள் அதை கவனிக்காமல் செய்யாமல் நிறைவேற்றாமல் போனபடியினாலே தரித்திரம் உண்டாகிறது, இல்லாமை உண்டாகிறது. திரளாய் அறுத்தும் அவை கொஞ்சமாய், திரளாய் விதைத்தும் கொஞ்சமாய் நீங்கள் அறுவடை செய்கிறீர்கள். அறுவடையானதும் அங்கே காற்றிலே ஊதி கொண்டப்படுகிறது என்றெல்லாம் அங்கே பொருளாதார ஆசீர்வாத குறைவை சொல்லுகிறார். அவை ஆரோக்கிய குறைவை சொல்லுகிறார், நன்மைகளின் குறைவை சொல்லுகிறார், சமாதான குறைவை சொல்லுகிறார். காரணம் என்ன? தேவ ஜனங்கள் தேவ சித்தத்தை உணர்ந்து அவை தங்களை தேவ சித்தத்தை செய்கிற அந்த ஆயத்தத்துக்குள் இறங்காமலும் அதை செய்ய தங்களை அர்ப்பணிக்காமலும் தாமதம் பண்ணி கொண்டிருக்கிறபடினாலே தேவன் இந்த வார்த்தையை சொல்லுகிறார். அதனால்தான் சொல்லுகிறார், நீங்க எப்படி இருக்கிறீங்க, என்ன செய்கிறீங்க, இந்த காலத்துக்கு எப்படி கர்த்தருடைய நாமத்திற்கும் ஊழியத்திற்கும் புரோஜனமாக இருக்கிறீங்க என்பதை உங்களை சிந்தித்து பாருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இது ஆண்டவர் தருகிற ஒரு எச்சரிப்பின் வார்த்தை அல்லவா? தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் அறிந்த கர்த்தருடைய சித்தத்தை, நாம் ஆராதிக்கிற தேவனுடைய சித்தத்தை இக்காலங்களில் செய்யாமல் போனால் எக்காலங்களில் நாம் செய்து முடிக்க முடியும்? இன்றைக்கு நம்முடைய காரியங்களிலும் நம்முடைய வேலைகளிலும் நம்முடைய குடும்பத்தின் காரியங்களிலும் நம்முடைய தொழில் விஷயங்களிலும் மாத்திரம் கவனம் செலுத்தி போனால் உங்களை குறித்து என்னை குறித்து வைத்திருக்கிற தேவ திட்டமும் தேவ சித்தம் நிறைவேறாமல் தேவன் அவை இவ்விதமான ஒரு கோபத்தை உடையவராய் வெளிப்படுவதற்கு காரணமாய் அமைந்து விடுமே. ஆகையால் வழிகளை சிந்தித்து என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? தேவ சித்தத்தை நிறைவேற்றுகிறேனா? தேவ சபையிலே தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்ற நான் தியாகம் பண்ணுகிறேனா? ஜெபிக்கிறேனா? அதற்காக உழைக்கிறேனா? இல்லை, என்னுடைய சுய காரியத்திற்காக ஓடி இன்னும் கர்த்தருடைய ஊழியத்தையும் கர்த்தருடைய சமூகத்தையும் அசட்டை பண்ணி கொண்டிருக்கிறேனா என்பதை சிந்தித்து நாம் நம்முடைய வழிகளை செவ்வையாக்கி இக்காலங்களிலே இதுதான் சரியான நேரம் என்பதை உணர்ந்து தேவ சித்தத்தை மனிதனுடைய அவை ஸ்தோத்திரம் எண்ணங்களினாலே விட்டு கொடுக்காதபடி அவரவர் தேவ சித்தத்தை நிறைவேற்றுவோம். தேவன் நம்மிலே மகிமைப்படுவாராக. தேவன் நம்மிலே பெரிய காரியங்களை செய்து அவருடைய நாமத்திற்கு புகழ்ச்சியாய் நம்மை நிறுத்தி பலப்படுத்துவாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். பரலோகத்து நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமான நல்ல காலை நேரத்திற்காக ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, தேவ சித்தமும் திட்டமும் இனியும் காலதாமதமாகும்.
வரும்போது பார்த்துக்கலாம் அப்படி என்கிற ஆமே ஸ்தோத்திரம் ஆண்டவரே அசதியான நிலை தேவ ஜனங்களுக்குள் இருந்தபடினாலே ஆண்டவரே தங்கள் தங்கள் காரியங்களிலே கவனம் செலுத்தி ஆண்டவரே தங்கள் வேலைகள், தங்கள் வீடு, தங்கள் குடும்பம் என்று கவனம் செலுத்தி ஓடுகிற தேவ பிள்ளைகளுடைய மதியினத்தை உணர்த்தும்படி கர்த்தரே உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள். அதனால் உண்டாகிற நஷ்டங்கள், அதனால் உண்டாகிற வேதனை, இழப்பீடுகள், குறைவுகள், நன்மைகள் வராமல் இருப்பு இருக்கிற காரியங்களை கவனித்து பாருங்கள் என்று சொல்லி ஆண்டவரே ஒரு எச்சரிப்பை கொடுக்கிறீர். நாங்கள் எங்கள் வழிகளை ஆண்டவரே ஆராய்ந்து இக்காலத்திற்கு எப்படி தேவ சித்தத்தை நிறைவேற்ற புரோஜனப்பட வேண்டுமோ அதற்கு நேரத்தையும் காலத்தையும் சமயத்தையும் கொடுத்து ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றி ஆண்டவருடைய பலனால் ஆண்டவர் ஆசீர்வதிக்கப்படுகிறவர்களாய் இந்த வருஷத்தில் தானே நிற்க கிருபையை தாரும். ஆண்டவரே தெளிவை தாரும். உடைய வார்த்தை எங்களோடு பேச இருக்கிறபடியாய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.